அடவினா காடு. இது ஆல்ரெடி சுரதா பாடத்தில் வந்து மொழித்திறன் பயிற்சி நம்ம பின்னாடியே கொடுத்துருப்பாங்க பாக்ஸில். நான் வந்து அரண்மனைப்புறம் அடை சுடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து ஞாபகம் வச்சுருப்பேன். அதாவது புறம்னா புறவு, அடைனா அடை, அடை சாப்பிடுவோம்ல, அடை தோசைன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அடை. இதெல்லாம் வந்து அரண்மனைப்புறம் அடை சுடுறாங்க. இதெல்லாம் வந்து காட்டுக்கு வரும், அதில் தனியாகவும் வேணால் படிச்சுக்கலாம். ஓகே, அடுத்து அடவினா காடு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அவல்னா வந்து பள்ளம், இதுவும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இல்லாட்டி வந்து அவல், அவல் சாப்பிடுவோம்ல, அவல். ஓகேவா? அந்த எதுக்கு பொரி அவல், அந்த அவல் அந்த அவல் வச்சுக்கோங்க. அந்த அவல் வந்து நம்ம எடுத்து அப்படியே சாப்பிடுவோம். இல்லாட்டி வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கிண்ணத்தில் எதுலையாவது கொட்டி ஊற வச்சு சாப்பிடுவோமா? அப்போ அந்த கிண்ணங்கிறது எப்படி இருக்கும், பள்ளமாக தானே இருக்கும். சரியா? அந்த அவலுங்கிறது நம்ம நெல்லுலேருந்து இடித்து தயாரித்ததான். ஸோ விளை நிலத்தில் விளைஞ்ச நெல்லுலேருந்து இடித்து வந்ததான் நம்ம இந்த அவல். ஓகேவா? அதுக்கு என்ன நீர் பாயும், குளத்தில் உள்ள நீர் தான் பாயும். இல்லாட்டினாலே அவல்னாலே பள்ளம், விளை நிலத்துலேயும் பள்ளம் இருக்கும், குளமும் பள்ளமாக தான் இருக்கும். அடுத்து சுவல். சுவல்னா வந்து மேடு, மேட்டு நிலம். ஓகேவா? சுவல்னா வந்து சுவர்னு வச்சுக்கிறணும். சுவர் இருக்குல்ல, நம்ம வீட்டில் உள்ள சுவர். ஸோ அந்த சுவரை வச்சுக்கிறோங்க. அந்த சுவரில் வந்து நம்ம வந்து தோல் சாஞ்சு நிற்போம். சரியா? அப்படியே நின்றுக்கிட்டே சாஞ்சு நிற்போம்ல, அப்போ நம்ம தோல் வந்து அந்த சுவத்து மேலே சாஞ்சிருக்குதோம் சாஞ்சிருக்கும். அதான் தோல் வந்து சுவர் மேலே சாஞ்சிருக்கும். ஆமாம், தோலுக்கு கீழே சி தோலுக்கு மேலே என்ன இருக்குது, கழுத்து தானே இருக்குது. ஸோ கழுத்து. சுவல்னா மேட்டு நிலம். செருனா வயல், இதுவும் நமக்கு வந்து சொற்பொருளே வந்துடும். ஓகே, செருனா வயல். இப்போ வயலில் வந்து என்ன க கட்டுவோம், பாத்தி கட்டுவாங்க. சரியா? பாத்தி கட்டி அதில் தான் தண்ணி போயும், பாத்தி செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிறணும். ஏன்னா நம்ம தானே அதை கட்டுருவோம். பாத்தி கட்டு, பாத்தி செய். பழனம்னா நீர்மிக்க வயல் அப்படின்னு ஸ்கூல் புக்கில் இருக்கும். இங்கே வந்து பொய்கை, மருத நிலம், நீர்நில சேறு, பொது நிலம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. பழம்னாலே பழத்தில் என்ன இருக்கும், நீர் தானே இருக்கும். பொய்கைனாலும் நீர்நிலை தான். சரியா? வாவினா பொய்கை, அதே மாதிரி பொய்கைனாலும் நீர்நிலையை தான் குறிக்கும். இல்லைன்னா பழத்தை எடுத்துக்கிட்டு சாப்பிட்டியான்னு கேட்டதுக்கு நான் சாப்பிடல அப்படின்ட்டு பொய் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறோங்க. மருத நிலம்னாலே நமக்கு வந்து என்னது, வயல்வெளி. வயலுக்கு போகும்போது நம்ம என்ன கொண்டு போவோம், நீர் கொண்டு போவோம். அதுக்கப்புறம் பொதுவாக வேறு என்ன கொண்டு போவோம், பழங்கள் கொண்டு போவோம். அதான் பழனம். அப்போ பழம், நீர் இதெல்லாம் வந்து பொதுவாக வயலுக்கு போகும்போது கொண்டுட்டு போவாங்க. ஏன்னா மருதம்னாலே நமக்கு வந்து வயல். அகன் சுடர் அப்படின்னா வந்து உயர்ந்த தீபம். அதாவது அகன்னா அகன் அகம் இதெல்லாம் உள்ளத்தை தானே குறிக்கும். நம்ம உள்ளத்தில் எப்போதுமே எண்ணங்கள் எப்படி இருக்கும், உயர்ந்ததை தான் வச்சுருக்கணும். சரியா? சுடர்னா தீபம். இல்லைன்னா நமக்கு வந்து நமக்கு வந்து இப்போ T N P S C படிச்சுட்டு இருக்கோம், நம்ம பாஸ் ஆகணும் அப்படிங்கிற அந்த தீச்சுடர் வந்து நமக்கு வந்து உள்ளத்தில் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த இப்போ உயர்ந்த போஸ்டிங் தான் நம்ம எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கட்புல். புல்னா வந்து பறவை, அதாவது இந்த புல்னா வந்து தாவரத்தை குறிக்கும். இதுவே இந்த இல் வந்துச்சுன்னா அது பறவையை குறிக்கும். அப்போ புல்னா பறவை வந்துடும். கட் கட்னா விழித்திருக்கும். அதாவது நம்ம வந்து இப்போ வந்து காலேஜில் ஸ்கூலெல்லாம் கிளாஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து நமக்கு என்ன பண்ணுவாங்க, சில நேரம் போர் அடிக்கும். அதனால் நம்ம என்ன நினைப்போம், எப்படா அந்த கிளாஸை கட் அடிச்சுட்டு நம்ம போகலாம் அப்படின்னு அப்படியே விழிச்சு விழிச்சு யோசிச்சுட்டு இருப்போம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அதாவது புல்னா பறவை, கட்டுனா கட்டடிச்சிட்டு எப்படா போகலாம் அப்படின்ட்டு விழிச்சு பார்த்துட்ருக்குறோம். அதான் விழித்திருக்கும் பறவை. அடுத்து திருவில்னா வானவில். திருவிழாவில் வந்து வானவில் பார்க்குறோன்னு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. இல்லைன்னா திரு திருன்னு முழிப்போம். ஏதாவது பதில் தெரியலன்னா திரு திருன்னு முழிப்போம். டக்குன்னு வானத்தை பார்ப்போம், மேலே பார்ப்போம், கீழே பார்ப்போம். ஸோ திருன்னா வானத்தை பார்க்குறது, திரு திருன்னு முழிக்கிறது. அடுத்து ஆறுகளினாலே கடல். சரியா? அது வந்துடும். மழை நீர் சேர்ந்து தான் நமக்கு வந்து கடல் உருவாகுது. கடல் மேலே பறவை பறக்குது. கொடு வாய், வாய்னா வாய் அப்படியே வந்துடுச்சு. கொடுனா வந்து வளைந்த, அதாவது சொல்லுவாங்கல்ல, அதாவது விட்டு கொடுத்து பேசு, அதாவது கொஞ்சம் வளைஞ்சு கொடு, அவங்களுக்கு கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து பேசு அப்படின்னு பேச்சுவாக்கில் சொல்லுவாங்கள்ல, சண்டை போடுறப்பலாம். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வளைஞ்சு வளைஞ்சு கொடுத்து அவங்களுக்கு பேசு, விட்டு கொடு. ஸோ அதான் ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அடுத்து ஊன் ஊன், இதில் ரெண்டு இதுவுமே நமக்கு குழப்பம். அதாவது ஒன்றும் இல்லை ஊன், இது மூணு சுழின்னா, அதனால உணவில் மூணு சுழின்னா, வேறு எதுவும் குழப்பிக்கிறே வேண்டாம். மூணு சுழினா வந்தால் இங்கேயும் மூணு சுழினா தான் வரும் உணவுக்கு. அடுத்த ஊன்கிறது இறைச்சிக்கு போகிறோம், இறைச்சிக்கு போயிடும். அப்போ இந்த ஊன்கிறது இறைச்சி, இறைச்சிங்கிறது என்னது, ஒரு விலங்காக இருந்தாலும் சரி எதாக இருந்தாலும் சரி, அதை உடம்பை தான் நம்ம வந்து இறைச்சியாக சாப்பிட்றோம். ஸோ உடம்பு, அவ்வளோதான். ஊன்னா உடம்பு. அதே மாதிரி அன்னம், இதில் அன்னம்ங்கிறதுக்கு இந்த அன்னம்ங்கிறது நம்ம பறவை நல்லா தெரியும். ரெண்டு சுழினானா பறவை, அன்னப்பறவைக்கு வந்து சோறு வைக்கிறோம், அதான் வந்து சோறு, அன்னதானம் சொல்லுவாங்கள்ல. ஸோ சோறு பறவை. இந்த அன்னம்ங்கிறது மேல்வாயின் உட்புறம், அதாவது நம்ம மயங்கொலி எழுத்துக்கள் எட்டு படிச்சிருப்போம் பார்த்தீங்களா, அதில் வந்து மேல் அன்னத்தின் பகுதி, நடு அன்னத்தின் பகுதி, இது மாதிரி படிப்போம். அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து திணைனா திண்ணை. அந்த காலத்துலலாம் திண்ணை இருக்கும்ல, அந்த திண்ணையில் வந்து பிரிவு இருக்கும். இங்கிட்ட ஒரு பிரிவு திண்ணை இருக்கும், இங்கிட்ட ஒரு பிரிவு திண்ணை இருக்கும். அதில் வந்து நம்ம வந்து ஒழுக்கமாக உட்காந்து பாடம்லாம் சொல்லி கொடுப்பாங்க, அதான் ஒழுக்கம். அடுத்து இல்லைன்னா திண்ணையில் உட்காந்து ஒழுக்கத்தின் விழுப்பம் தரலாம், அந்த திரள் குறள் வந்து சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அடுத்து திணை. இந்த திணைங்கிறது நமக்கு வந்து நல்லா தெரியும், திணை வகை தானியத்தை குறிக்கும். ஸோ ஒரு வகை சிறுதானியம். வெல்லம்னா நீர்ப்பெருக்கு நல்லா தெரியும். இந்த வெல்லம்ங்கிறது இனிப்பு பெ இனிப்பு பொருள், இதுவும் நல்லா தெரியும். அடுத்து அவிர்தல்னா விளங்குதல், அதாவது அவிர்தல்னா அவிக்கிறது.
இப்போ இந்த கிழங்கை வந்து இப்படி அவிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? நமக்கு வந்து கரெக்டாக பக்குவமாக சொன்னால் தான் நம்ம அதை வந்து விளக்கமாக சொன்னால் தான் நம்ம அதை கரெக்டாக செய்ய முடியும். இதை வந்து இப்படி தான் அவிக்கணும், இட்லினா இப்படி தான் அவிக்கணும் அப்படின்னு விளக்கமாக சொன்னால் தான், விளங்குற மாதிரி சொன்னால் தான் நம்ம கரெக்டாக செய்யலாம். அதான் விளங்குதல். அடுத்து கங்குல்னா இரவு. கங்குல்னா கேங்கு கங்கு, கங்கு கேங்கு. கேங்கெலாம் பசங்கள்லாம் கேங்காக சேர்ந்து எப்போ போவாங்க? இரவில் தான் போவாங்க. அதான் இரவு. அழல்னா நெருப்பு, தணல்னா நெருப்பு. அதே மாதிரி இங்கே அழல் வந்து நெருப்பு கொடுத்துக்கிறாங்க. இப்போ வந்து அழுறது, அழுறது ஒருத்தவங்க அழுறாங்க அப்படின்னா அவங்கள வந்து ஏமாற்றணும். இப்போ நீ அங்கே அழுதானே வச்சுக்கவே நெருப்பு எடுத்து சுட்டு போடுவேன். சரியா? அழுதானா நெருப்பில் சுட்டு போடுவேன். அதான் அழல்னா நெருப்பு. அதே மாதிரி கனலினாலும் நெருப்பு ஞாயிறு, அனலினாலும் அதே மாதிரி ஞாயிறு. அனலினா நீரா ஞாயிறான்னு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அப்போ கனலினா நெருப்பு. அதாவது நெருப்பு பக்கத்தில் போனால் நமக்கு வந்து குளிர்காலத்தெல்லாம் கத கதன்னு இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ கத கத கன கன, அவ்வளோதான். கன கன அப்படின்னாலே நமக்கு நெருப்பு பக்கத்தில் இருந்தால் கன கனன்னு இருக்கும். அதான். அடுத்து ஞாயிறுனாலும் சூரியனை தானே குறிக்கும், அவங்களும் சூடாக தான் இருப்பாப்புல. உவானா முழு நிலவு. உவானா இப்போ சோறு ஊட் காட்டுவாங்க, சோறு ஊட்டுவாங்களே பிள்ளைங்களுக்கு நிலாவை காட்டி. உவா ஆ வாங்கிக்க ஆ வாங்கிக்க அப்படின்னா தான் உவா முழு நிலவு. அடுத்து மன்றல் அப்படின்னா வந்து திருமணம். அதாவது திருமண மண்டபம் அப்படின்னு சேர்த்து ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். திருமண மண்டபம். அடுத்து அகராதினா அகர முதலி, பிரச்சனை இல்லை. ஆனால் அவன் அந்த வரிசையில் வர்றது. மருள்னா மயக்கம், வியப்பு. இது எப்படி வச்சுக்கோன்னா, அதாவது மருளில் மரு எடுத்துக்கிறோங்க. சில பேருக்கு வந்து உடம்புல பார்த்தா அந்த கழுத்துலலாம் வந்து மரு இருக்கும். சில பேருக்கு நிறைய ஃபுல்லாகவே இதாக இருக்கும். அதில் வந்து நான் ஒரு சிலரை பார்த்துக்கிறேன், ஃபுல்லாகவே உடம்பு முகத்தில் ஃபேஸில் எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக நிறையா மரு இருக்கும். சரியா? அதுக்கு வந்து உப்புலாம் கொண்டு போய் கோயிலில் போடுவாங்க. அவங்கள பார்க்கும்போது அப்படி ஃபுல்லாக இருக்கவங்கள பார்த்தா வந்து நமக்கு வியப்பாக இருக்கும், என்னடா இந்த அளவுக்கு இவங்களுக்கு இப்படி இருக்குது அப்படி, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அதனால். சரியா? அப்படி இருக்கிறவங்களுக்கு சில நேரம் வந்து மயக்கம் வருமா. சரியா? இது மாதிரி நிறையா மரு இருந்துச்சுன்னா மயக்கம் வரும்னு சும்மா ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அடுத்து அடிச்சுவடு. அடிச்சுவடுனாலே காலடி, அவ்வளோதான், காலடியின் அடையாளம். அடுத்து தூவல் கொடுத்துருக்குறாங்க. தூவல்னாலே தூவானம், தூவ தூவ தான் மழை வரும். சரியா? அப்போ தூவல்னா மழை. அதுக்கப்புறம் அந்த காலத்தில் வந்து மழை வந்து தூவுது, மழை வந்து தூவிட்டுருக்குது. அப்போ வந்து அந்த காலத்துலலாம் இப்போலாம் பேனா இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் இறகு தான் இருக்கும். இறகுல தான் என்ன எழுதுவாங்க, ஓவியம்லாம் வரைவாங்க. அடுத்து தாள் என்பதன் பொருள் நாக்கு, எல்லாருக்கும் தெரியும். அடுத்து அகவுதல். அகவுதல்னா எது அகவும்? மயில் அகவுமா? அப்போ மயில் பறவையை வந்து நம்ம அழைக்கிறோம், மயிலே மயிலே இங்கே வா வா இறகு போடு அப்படின்னு பாட்டும் பாடுறோம். ஆனால் அது நம்மளோட சவுண்டை கேட்டுட்டு ஓடியே போயிடும். சரியா? இப்போ எது அகவுதல்னா மயில் அகவும், மயிலை அழைக்கிறோம், அதை பார்த்து ப மயிலே மயிலே இறகு போடுன்னு பாட்டு பாடுறோம். ஆனால் அது நம்ம சவுண்டை கேட்டுட்டு, அதை சவுண்டுனா ஒலி, நம்ம ஒலியை கேட்டுட்டு ஓடிடுச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அடுத்து அணிமை. அணிமைனாலே பாருங்கள், அண்மை, அருகு, பக்கம் எல்லாமே அன் அணிமைனா அருகில், அவ்வளோதான் பொருள், பிரச்சனை. உழுவைனா புலி, இதுவும் நமக்கு நல்லா தெரியும்.
இல்லைன்னா இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா உழுவை, உழுகுறாங்க, கொல்லை வந்து உழுகுறாங்க, அது பக்கத்தில் வந்து புளிய மரம் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த லீ வேறு, இது வந்து மரத்துக்கு வரும், நமக்கு இங்கே வந்து விழு விலங்குக்கு வரும். அடுத்து ஏன் தொழில். எப்போதுமே வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்க செய்கிற தொழில் தான் வந்து அழகு, சரியா? அதான் ஏன் தொழில் தான் எனக்கு மிகுந்த அழகை தருது. அடுத்து மிரியல்னா மிளகு. மிரியலை ரியல் எடுத்துக்கிறோங்க. ரியலாக சொல்கிறேன், அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் மிளகுங்கிறது ரொம்ப முக்கியத்துவமாக இருக்குது, உண்மைதானே? ஆமாம். அடுத்து அதசினா சணல். அதசினா அதட்டுறது, அதை அப்படின்னு வச்சுக்கிறோங்க. இப்போ வந்து சில பேர் அதட்டினா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே என்னை அதட்டினா உன்னை சணல் சாக்கில் வச்சு நான் கட்டி போட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல. அப்போ அதட்டினா சணல் சாக்கில் வச்சு கொண்டுட்டு போயிடுவாங்க. அதனால் யாரையும் அதட்டாதீங்க. அடுத்து வருத்தலை அப்படின்னா பெருகுதல். வருத்தலைன்னா வருத்தம். இப்போ வந்து சொல்கிறாங்க, ஏன்பா வருத்தமாக இருக்கிற, தொழில் வந்து பெருகவே மாட்டுது, அதான் வருத்தமாக இருக்குது அப்படின்னு சீவா சொல்கிறாங்க. சீவனம்னா சீவா, சரியா? சீவனம்னா சீவா வந்து வருத்தமாக இருக்கிறாங்க, ஏன்னா என்னோடய தொழில் வந்து பெருகவே மாட்டுது, அவ்வளோதான். துரிஞ்சில். துரிஞ்சில வந்து துஞ்சில்னு வச்சுங்க, ரீயை மறைச்சிருங்க. அப்போ துஞ்சில்னாலே என்னது? சோம்பல், உறக்கம், இதை குறிக்கும். இப்போ வந்து பகலில் நம்ம வேலை செய்வோம், ஆனால் ஒரு பறவை வந்து தூங்கிட்டே இருக்கும், அது என்னது? வவ்வால். அப்போ வவ்வால் வகை வந்து காலைல நைட்டு ஃபுல்லாக பறந்துட்டு காலைல சீக்கிரம் போய் தூங்க ஆரம்பிச்சிடும். அதான் சீக்கி மரம். ஆசு கவி. ஆசுனாலே ஆசமாக யார் பாடுவாங்க? பாடுன்னு சொன்னபடியே சொன்னவனே சில பேர் பாடுவாங்க பத்தியலா, அதை கேட்கும்போது நமக்கு அப்படியே ஆசமாக இருக்கும். அதான். அப்போ இன்ன சொல் கொண்டு இன்ன பொருள்பட பாடு என்றவுடன் பாடுபவர் தான் ஆசுகவி. மதுரகவி. மதுனாலே என்னென்னா தேன், தேன் தேன்னாலே இனிமை. ஸோ இனிமையாக பாடுபவர். அது மட்டும் இல்லாமல் சொற்களையும் பொருட்களையும் ததும்ப, தேனை வந்து நல்லா ததும்ப ததும்ப குடிக்கிறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. சித்திரகவினா சித்திரம். சித்திரம்னாலே சித்திர எழுத்துக்கள். ஸோ எழுத்தை வந்து சித்திரமாக வடிப்பது தான் இது நாற்கவிகளில் ஒன்று. வித்தார கவினாலே வித்தை. வித்தை காட்டுறவங்க வந்து ஏதாவது விரித்து பாயெல்லாம் விரித்து போட்டு காட்டுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. இல்லைன்னா விரிவாக பாடும் நூல். வித்தை காட்டுறவங்க வந்து நல்லா விரிவாக சொல்லி தருவாங்க, சரியா? குரங்கு வித்தெல்லாம் காட்டுவாங்கல்ல, நல்லா விரிவாக சொல்லி தருவாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து குணதரன் அப்படின்னா வந்து சரி, அந்த காலத்துலலாம் யாருப்பா நல்லா குணமாக இருந்தாங்க அப்படின்னா முனிவர். முனிவர் தான் குணமாக இருந்தாங்க. அதே மாதிரி அவங்க வந்து யாரையாவது ஒரு பெண்ணை வந்து சொல்லுவாங்க, இந்த பெண் வந்து நற்குணமுடையவள் அப்படின்னு சொன்னால் அவங்க நல்லவங்களாக இருப்பாங்க, சரியாலா? அதான் அப்போ குணதரன்னா அந்த காலத்தில் யார் குணமாக இருப்பாங்க? முனிவர்கள். அவங்க வந்து சில பொண்ணை வந்து நற்குணமுடையவள் அப்படின்னு சொல்லுவார். அடுத்து செவ்வைனாலே செவ்வழி. நம்ம வந்து செவ்வழினா நேர்மையாக இருக்கிறது. நேர்மையான வழியில், அதாவது சரியான வழியில் நம்ம போனோம்னா நமக்கு மிகுதியாக நிறையா கெ மிகுதினாலே நிறையாதானே, அப்போ நிறையா நிறையா கிடைக்கும். அப்போ இல்லைன்னா செவ்வாய் செவ்வைனா நமக்கு என்னது? செவ்வழி. நமக்கு வந்து செவ்வழியில் வந்து செவ்வழினா நேர்மையான வழியில் வந்து நம்ம சரியாக போனோம்னா நமக்கு கடவுள் வந்து நிறையா கொடுப்பாரு, அதான் மிகுதி. அடுத்து நகல். நகல்னா வந்து நக்கல். நம்மளை யார் நக்கல் பண்ணுவா? நம்ம ஃப்ரெண்ட்ஸு தானே, நம்ம நட்பு தானே நக்கல் பண்ணுவோம். படிக்கிறப்போ நக்கல் பண்ணுவாங்க, ஏளனமாக பேசுவாங்க. ஆனாலும் நம்ம அவங்க கூட தான் மகிழ்ச்சியாகவும் இருப்போம். அப்போ நகல்னா நக்கல். நம்மளை யார் நக்கல் பண்ணுவாங்க? நம்ம நட்பு தான் நக்கல் பண்ணும். படிக்கும்போது நக்கல் பண்ணுவாங்க, ஏளனமாக பேசுவாங்க. ஆனாலும் அவங்க கூட தான் நம்ம மகிழ்ச்சியாகவும் இருப்போம். அடுத்து பூட்கை. பூட்கைனா பூட்டு, சிங்க காட்டுக்கு ராஜா யார்? சிங்கம். அந்த சிங்கத்தை வந்து பூட்டி வச்சுட்டாங்க. சரியா? பூட்டி வச்சுட்டாங்க. காட்டுக்கு ராஜாவான சிங்கத்தை வந்து பூட்டி வச்சுட்டாங்க. அப்போ வந்து அதோட ஃப்ரெண்டு வந்து யானை. ஏன்னா யானை தானே காட்டில் பெரிய விலங்கு, உடம்பு பெருசாக இருக்குமா. அப்போ அந்த யானை வந்து என்ன பண்ணுது? அதோட வலிமையை யூஸ் பண்ணி ஒரு ம உறுதியாக போயிட்டு போராடுது. நான் அது மாதிரி சிங்கத்தை காப்பாற்றுவேன் அப்படின்னு போராடி லாஸ்ட்டில் மீட்டுருச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு கொள்கையோடு வந்து ரெண்டு பேரும் வாழ்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆகி அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறோங்க. சரியா? அப்போனா பூட்கைனா எதை வந்து பூட்டி வச்சுட்டாங்க? சிங்கத்தை வந்து பூட்டி வச்சுட்டாங்க. இல்லைன்னா கொல்லுறதுக்கு. ஓகேவா? கொள்கைனா கொல்லுறது. கொல்றதுக்காக சிங்கத்தை வந்து பூட்டி வச்சுட்டாங்க. காட்டுக்கு ராஜா வந்து பூட்டி வச்சுட்டாங்க. அப்போ வந்து யானை போய் தன்னோட வலிமையை யூஸ் பண்ணி அதை வந்து விடுவிச்சிருச்சு. மன உறுதியும் இருந்துச்சு, உடம்புல வலிமையும் இருந்துச்சு. அதனால அந்த சிங்கத்தை வந்து மீட்டுருச்சு. அவ்வளோதான். Thanks.